அனைவருக்கும் வணக்கம். Welcome to Salem Suja's Kitchen. இன்றைக்கி சம்பா கோதுமை ரவை வச்சு ஒரு கேசரி பண்ணியிருந்தேன் பிரசாதத்துக்காக. வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணேன், அதுக்கு பிரசாதத்துக்காக பண்ணேன். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு சின்ன கப்பில் சம்பா கோதுமை ரவை எடுத்தேன், எஸ்என்பி கம் கம்பெனியோடது. இது வந்து அவினாஷிக்கு ஒரு ரிசப்ஷனுக்காக போயிருந்தேன் இன்றைக்கி. ஸோ அங்கே திரும்பி வரும்போது அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ பேன் ஆன் பண்ணிவிட்டு, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி இந்த சம்பா கோதுமை ரவையை வறுக்கிறேன் மீடியமில் வச்சு. இது வந்து எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட பொண்ணு, அவங்க அவள் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் பிஃபோர் ஒரு பிரசாதத்துக்காக செஞ்சு கோயிலில் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தா போல். அவர் வந்து ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். நான் அவர்கிட்ட அப்போவே ரெசிபியும் கேட்டுக்கிட்டேன், செய்யவே சான்ஸே வரல. இப்போ தான் வந்து அந்த செஞ்சேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இன்னொரு பேன் வச்சு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு கோதுமை ரவைக்கு அஞ்சு கப்பு தண்ணி. தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் வறுத்து வச்சுருந்த கோதுமை ரவையை இதோட சேர்த்தி மீடியம்லேயே வச்சு நல்லா இது மாதிரி கிளறி விட்டுடலாம். ஏன்னா நமக்கு வந்து கோதுமை டக்குன்னு தண்ணி வற்றிடும், அதுக்காக. சுகர் ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமைக்கு, கோதுமை ரவைக்கு ரெண்டு கப்பு சுகரு. நெய் வந்து அளவெல்லாம் இல்லை, சும்மா ஒரு டேஸ்ட் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். இது மீடியம் சிம் அதில் வச்சு அதிலேயே வேகட்டும். ரவை நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நல்லா இது மாதிரி நுர கட்டி தண்ணி கொஞ்சம் நல்லா வத்துனதுக்கப்புறமா ரவையும் நல்லா வெந்துடும். வெந்துரும்னா கூட நம்ம நார்மல் ரவை மாதிரி அழுத்துனா அப்படியே அமுங்கி போகாது. இந்த அளவுக்கு தண்ணி வச்சு சிம்மில் வச்சு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்குமே வேகணும். அப்படியே வேகும்போது நல்லா வெந்தது தெரியும், பட் அப்படியே தனியாக கரைஞ்சி வராது. இந்த கேசரி வந்து நம்ம நார்மல் ரவா கேசரி மாதிரி வாயில் வச்சதும் கரையாது, நல்லா மென்று சாப்பிட்ற மாதிரி சூவியாக இருந்துச்சு. அதுவே ஒரு சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு ஸ்ட்ரிங் குங்குமப்பூ எடுத்து வார்மாக இருக்கிற பாலில் ஊற வச்சுருக்கேன். இப்போ கடைசியாக நான் காட்டினது ஏலக்காய் தூள். நான் எப்போவுமே சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்து இது மாதிரி பொடி பண்ணி வச்சுப்பேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்திருச்சு, ரவையும் வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு கப்பு சுகர், இந்த சர்க்கரை வந்து கம்மியாக கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம் தேவை இருந்துச்சுன்னா. ஆனால் இந்த அளவுக்கு நம்ம சர்க்கரை போட்டால் தான் இந்த ரவைக்கு நல்லா இருந்துச்சு. நார்மல் ரவா கேசரிக்கு ஒன்றரை டம்ளர் தான் நான் போடுவேன்.
இது வந்து ரெண்டு போட்டால் தான் அந்த நல்லா சூவியாக சாப்பிடும் போது அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போது குங்குமப்பூ ஊற வச்ச பால் ஒரு அரை டீஸ்பூன் பாலில் நாலஞ்சு ஸ்ட்ரிங் போட்டால் போதும். இது ஆப்ஷனல் தான், பெருசாக கலர் சேஞ்ச் ஆகாது, பட் ஒரு ஆப்ஷனல் தான். நல்லா இருந்துச்சு வாசமாக. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுட்டு சிம்மில் வச்சு இதே மாதிரி கிளறிட்டு இருந்தோன்னா ஒரு பொங்கல் ஸ்டேஜ் மாதிரி வருது. ஒரு பொங்கல்லாம் வரும்ல, அந்த கன்சிஸ்டி கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாலே நல்லா இறுகி கெட்டியாயிடுது கேசரி மாதிரி. ரொம்ப ஈஸி. ஒன்று இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம் கடைசியாக. டேஸ்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற ர சம்பா கோதுமை ரவை வச்சு செய்கிற ஒரு கேசரி இது. நான் பிரசாதத்துக்காக செஞ்சேன். இது சும்மா கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான. இதுக்கு மேலே நாம் முந்திரி திராட்சை வறுத்து வேணும்னா சேர்த்திக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் வச்சுருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் Salem Suja's Kitchen.